Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து கசப்பே இல்லாத பாவக்காய் வறுவல் எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் போகிற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். பாவக்காய் வறுவல் பண்ணுறதுக்காக ரெண்டு பாவக்காவை வந்து இது மாதிரி சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த உள்ள உள்ள விதையெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக மசாலா சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஆஃப் டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டு கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்து இது கூட வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்து செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பு இருக்காது, குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
பாகற்காய் வந்து.
இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து இது ஊறட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓரளவு ஊறி இருக்குது. இப்போ அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம பசரி வச்சுருக்கிற பாவக்காயை இதை கூட சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்க வேண்டியதான். இப்போ வந்து இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்திருக்கு. ரொம்பவே சு அருமையான பாவக்காய் வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.